அக்கா, இந்த மாதிரி பின்னுனா நல்லா இருக்கு தானே?
ஆ நல்லா இருக்குமா, நல்லா இருக்கு நல்லா இருக்கு.
நாளைக்கு வேணா நல்லா ஸ்டைலாக பின்னிக்கலாம்க்கா. இன்னைக்கு சும்மா பரிசம் போடுறது தானே, எப்படியும் ஒரு 10 நிமிஷம் தான் இருக்கும். அதுக்கப்புறம் மறுபடியும் அவுத்துட்டு இருக்கணும். அதான்.
இருக்கட்டும் இருக்கட்டும், இதுவே நல்லா இருக்குமா. சும்மா எதுக்கு கச்ச கச்ச கச்சன்னு.
அதுவும் இல்லாமல் இப்போ உள்ள பிள்ளைங்க இங்கிட்டு அங்கிட்டுன்னு என்னென்னமோ குத்திக்கிட்டு என்னென்னமோ பிரேலாம் அடிச்சுக்கிட்டு எல்லாம் பண்ணுறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது அழகாக இருக்குது. ஆனால் முடி எதுவும் கெட்டு போயிடாதா? சீக்கிரம் வெள்ளை நேரம் வந்துடாது?
அக்கா இப்பெல்லாம் நரமுடி வந்தாலும் ஒரு கவலையும் கிடையாதுக்கா. அதான் டையெல்லாம் இருக்குது, கலர் கலரா அடிச்சுக்கலாமே.
இந்த காலத்தில் எனக்கு தெரிஞ்சதெல்லாம் இந்த தேங்காய் எண்ணெய் மட்டும்தான். இப்பயும் எனக்கு வயசாகி போச்சு, இப்போ தான் எனக்கு முடியே நரைச்சிருக்கு. ஆனால் இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கு, சின்ன பசங்களுக்கெல்லாம் பார்த்தா இந்த அன்னைக்கு பார்க்குற 11வது தான் படிக்கிறேன், அந்த பையனுக்கு முடியெல்லாம் நரைச்சு போய் கிடக்குது. உடம்புல சத்து இல்லாமல் அப்படி இருக்குது போல.
ஆமாக்கா, இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கெல்லாம் அப்படித்தான் இருக்குது.
டேய் மவனே, அங்கே உட்காந்துருக்கா பாருடா. அதான்டா பொண்ணு, உன் மாமன் பொண்ணு, உன் தாய் மாமன் பொண்ணுடா, உன் தாய் மாமன் பொண்ணு, நீ கட்டிக்க வேண்டிய பொண்ணு.
அம்மா சும்மா சொல்லக்கூடாதுமா, அழகா இருக்காம்மா.
பாத்தியில நீ தான் தெரிஞ்சுக்கிட்டு இருந்தியே எத்தனை நாளா பொண்ணு பொண்ணுன்னு. பாத்தியா உன் மாமன் பொண்ணு எப்படி அழகா இருக்கான்னு?
எப்படிப்பா இத்தனை நாள் நான் பார்க்காம போயிட்டேன்?
ஆமா, நீ தான் களவாணித்தனம் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் உன்னை வீட்லயே வச்சு கொண்டாட முடியும். உன்னை கூட்டிகிட்டு போய் ஹாஸ்டலில் விட்டேன். அதுதான் உன்னால் இதை வந்து பார்க்க முடியல. இப்போ பார்த்துட்டல்ல,
ஐயம்மா, மாமிகிட்ட பேசி என்ன கட்டி வைமா.
உன் மாமன் நம்மளை கிழிச்சு கேப்ப நட்டு போடுவான். அதுவும் இல்லாமல் இங்கே இருக்கிறது எல்லாமே உன் அத்தைக்காரி இருக்காளே அவளோட சொந்தம் பந்தம். நம்ம போய் இப்போ அப்படி பேசணும், நம்ம ரெண்டு பேத்தையும் அடி வெளுத்து தும்சம் பண்ணிடுவாங்கடா.
அவங்களுக்கு போய் நீ எதுமா பயப்படுற? நமக்கு போகதான் மத்தவங்களுக்கு.
ஏண்டா வெண்ணமவனே, இப்படித்தான் இவங்க அத்தைய உன் மாமங்காரன் ஒரு தடவை பார்த்து முதல்ல பார்த்து பேசிவிட்டான். உடனே உங்க அண்ணன் தம்பிங்க எல்லாரும் கூடி வந்து அடி சும்மா விழுரோட்டி இந்தா பஞ்சாயத்து மந்தையில உங்க மாமனை கட்டி வச்சுட்டாங்கடா. அப்படியாப்பட்ட ஆளுங்க,
பாத்தி என்னப்பா சொல்ற?
அவ்வளோ டெரர் பீஸுங்கடா இவங்க எல்லாம்.
யார் இங்க நிக்கிறது?
நாங்க தான்.
எங்க போனாலும் இந்த நாத்த நாரு வந்துகிட்டே தான் இருப்பா போல இருக்கே. வாங்க வாங்க, இதுதான் கல்யாணத்துக்கு வர நேரமா உங்களுக்கு? அங்க இருந்து நாங்க வந்துட்டோம், இங்க இருந்து நீங்க வர முடியல.
என்ன பண்றது, என் பையன் ஆபீஸ் உத்தியோகம் பார்க்கறான். அங்கே எல்லாத்துக்கும் சம்பளம் கொடுக்கணும் வைக்கணும் எல்லாமே என் பையன்தான். அப்படி இருக்கும்போது அவனை கையோட கூட்டிட்டு வரணும்ல.
ஓஹோ, பையன் வேலை செய்யறானா பையனை விட்டுவிட்டு வர வேண்டியதானே, எதுக்கு கையோட கூட்டிக்கிட்டு வரணும்?
சொந்த தாய்மாமன் புள்ள. அப்படி இருக்கும்போது இவன் கல்யாணத்துக்கு இவன் வராம வேற யார் வருவா?
என்னது, இவன் கல்யாணமா?
நீங்க எல்லாம் தப்பா நினைச்சுக்கிட்டீங்க. அப்படி சொல்லல, என் பையனோட கல்யாணம் தானே இதுவும்.
என்ன சொல்ற?
முத்து யாரு? முத்து யாருன்னு கேட்டேன்.
இதுதான் மாப்பிள்ளை.
முத்து வேற என் பையன் வேறயா? ரெண்டு பேருமே என் பையன்தான். அப்போ என் பையனுக்கு தானே கல்யாணம், அப்போ அதனால அப்படி சொன்னேன்.
ஒரு வெங்காயமும் புரியல.
மருமவளே, என்னடா தங்கம், இந்த அத்தையை மறந்துட்ட பாத்தியா? உங்க அப்பங்காரன் வந்து சொல்றான் பிள்ளைக்கு கல்யாணம் வச்சிருக்கேன்னு. நீ ஒரு வார்த்தை சொன்னா என்ன? அத்தை உன் வீட்டுக்கு நான் தான் மருமவன்னு சொன்னா என்ன?
ஏம்மா என்னம்மா பேசிட்டு இருக்க?
ஐயோ, இப்பயும் நீங்க என்ன தப்பாவே புரிஞ்சுக்கிட்டீங்க பாருங்க. என் வீட்டு மருமவனா முத்து என் பையன் தானே, அப்படி இருக்கும்போது என் வீட்டுக்கு தானே மருமவளை வரப்போறான்னு சொன்னேன். எல்லாம் இப்படி உடனே உடனே சுருக்கு சுருக்குன்னு எடுத்துக்கிறீங்க.
ஏம்மா உனக்கும் வயசாகி போச்சு, எங்களுக்கும் வயசாகி போச்சு. பேசுறத தெளிவாக பேசலாம், இப்படி குதர்க்கமாக பேச வேண்டாம்.
அட என்ன நீங்க, நான் சின்ன வயசுலேருந்தே இப்படிதான் பேசுவேன். ஏன்டி மருமவளே, அப்படிதானே?
ம்.
பார்த்துக்கோங்க, நான் அப்பையிலேருந்து இப்போ வரைக்கும் ஒரே மாதிரி தான். எனக்கெல்லாம் ஒரு சொல் ஒரு நாக்கு தான். இப்படி மாற்றி மாற்றியெல்லாம் பேச தெரியாது. அப்பையும் என் வீட்டு மருமவன் என் வீட்டு மருமவன் தான் சொல்லுவேன். ஆமாம் நாடி தங்க பிள்ளை.
அப்ப வேணா உங்க வீட்டு மருமவ உங்க வீட்டு மருமவன்னு சொல்லலாம். ஆனா இப்ப நீ சொன்ன மாதிரி அது தங்க புள்ள இல்ல, தங்கத்தோட மருமவத்தான்.
அட அங்கேயே என்னடா நின்றுக்கிட்டு இருக்க, இங்கே வா, கல்யாணம் பண்றவளை வந்து பாரு.
சரிங்க, கொஞ்சமாவது இதாக பேசுங்க. எனக்கே நீங்கள் பேசுறது கோபம் வருது.
ஆத்தாடி, என்ன ஒவ்வொருத்தரும் இப்படி கோவப்படுறீங்க? இப்ப நான் என்னத்தை தப்பா சொல்லிட்டேன்?
கட்டிக்க போறவளை வந்து பாருன்னா அப்போ என்ன அர்த்தம்? உங்கள் பையனா மாப்பிள்ள, முத்து தானே மாப்பிள்ள?
ஆத்தாடி, இது என்ன ஆகாத பொண்டாட்டி கைப்பட்டாலும் குத்தம் கால்பட்டாலும் குத்தம்ன்ற கதையா? எது சொன்னாலும் தப்பா எடுத்துக்க போறீங்க. முத்துவை கட்டிக்க போற பொண்ணை வந்து பாருடான்னு சொன்னேன், அதுக்கு போய் இப்படியெல்லாம் வரைஞ்சு கட்டிக்கிட்டு வரீங்க.
பொண்ணுக்கு மேக்கப் பண்ணணும், பார்த்து முடிச்சிட்டிங்கன்னா கிளம்புங்க.
என்னடி வந்ததுல இருந்து ஓவரா பேசிக்கிட்டு இருக்கா? எனக்கு கோவம் வந்துச்சுன்னா பிடிச்சி ஆஞ்சு போடுவேன்னு சொல்லிவிட்டேன். இந்த நேரம்னு பார்த்து மீனா அங்க போய் உக்காந்துருக்கிறா.
கம்முன்னு இருங்கக்கா, என்ன பண்ணுறது, எல்லாம் நம்ம மாமாவுக்காக பொறுத்துக்க வேண்டியதாக இருக்கு.
மருமவளே, இங்க பாரு, உன்னை கட்டிக்க போறவன்.
ஏம்மா உனக்கு ஒரு தடவை சொன்னா புரியாதா? என்ன கட்டிக்க போறேன் கட்டிக்க போறவனு? அதான் எல்லாம் பேசி முடிச்சாச்சு, அப்புறம் என்ன கட்டிக்க போறவன்? இது பொண்ணா இல்ல பொருளா இல்ல தக்காளி சாதமா எடுத்து வரவங்க போறவங்களுக்கு கட்டி கொடுக்கறதுக்கு?
ஐயோ, இது என்ன புதுசாக இப்படி பேசுறீங்க? இவனும் இவளை கட்டிக்க போறவனா இருந்தவன் தான், அதுக்குள்ள மாத்தி பேசிட்டாங்கன்னு சொல்ல வந்தேன்.
ஏம்மா கம்முன்னு இரு. என்ன வெங்காயமோ போங்க, வயசாகி போச்சுன்னு தான் பேரு, பேசுறதுல ஒரு திறம் இருக்கு.
சரிம்மா, வந்தவங்க எல்லாரும் என்கிட்ட கோவப்படுறாங்க. நான்லாம் வெள்ளந்தியான ஆள், மனசுல ஒன்று வெளியில ஒன்றுல நமக்கு பேச தெரியாது. நம்மளாம் என்னைக்கும் ஒரே மாதிரி தான். அப்படியெல்லாம் நமக்கெல்லாம் சூதுவாது கிடையாது. அதனால தான் என்னவோ தெரியல, யாருக்கும் என்ன பிடிக்க மாட்டேங்குது. நீ என் வீட்டுக்கு மருமவளாக வந்திருந்தா, இந்தா என் பையன் ஆஃபீஸ் உத்தியோகம் பார்க்குறான், மாதம் 50,000 ரூபா சம்பாதிக்கிறான், என் வீட்டுக்கு வந்திருக்கலாம். பாரு இன்னைக்கு உன் நிலமை, அந்த ஜெராக்ஸுக்காரனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு உன் வாழ்க்கையை ஓட்டணும். என்ன பண்ணுவியோ போ. அதுவும் கூலி வாங்கி அவங்க அப்பனுக்கு ஆஸ்பத்திரி செலவுக்கே சரியா போயிடும். இதில் உனக்கு எங்கிட்ட இருந்து எதாவது வாங்கி கொடுக்க போறான்?
அத்தை ரொம்ப கவலைப்படுறீங்க அத்தை. உங்க கவலையை நினைச்சா எனக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு, என் வாழ்க்கை இப்படி இருக்கேன்னு.
ஆஹா, நம்ம மருமவ நம்ம வழிக்கு வந்துட்டாலே இதுதான் சரியான நேரம். அப்படியே பிடிச்சி நம்ம பையனுக்கு கட்டி வச்சிட வேண்டியதுதான் மனசை மாற்றி. ஆமாண்டி அம்மா, உன் அப்பனுக்கு கொஞ்சம் கூட அறிவுன்றதே இல்லை. 50,000 சம்பாதிக்கிற என் பையன் எங்க? வெறும் 15,000 ரூபாய்க்கு கையேந்தி நிற்கிறான் அவன் எங்க? கொஞ்சமாவது பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டாம்.
எம்மாடி அந்த விளக்கு மத்த எடுத்துட்டு வா, இன்னைக்கு நானே விழு ரொட்டி போடுறேன். ச்சே, என் மேல இவ்வளோ அன்பா இருக்கீங்க. அப்பா போய் எனக்காக மளிகை சாமான் கடை வைக்கிறேன்னு அங்க இங்கன்னு காசை வாங்கி புரட்டி அது இதுன்னு பண்றாரு. அவங்க வச்சு கொடுக்கறதுக்கு என் மேல இவ்வளோ அக்கறையா பேசுறீங்க, நீங்களே ஒரு கடை வச்சு கொடுத்துருங்க. அது மட்டும் இல்ல அத்தை, என் வீட்டுக்காரர் இவ்வளோ கஷ்டப்படுறாருன்றீங்க. அப்படி இருக்குங்க மாமன் 50,000 60,000 சம்பாதிக்கிறாரு, அவரு எனக்கு கடை வச்சு தர மாட்டாரா என்ன? ஏன் மாமா நீங்க வச்சு தர மாட்டீங்களா என்ன?
சரிம்மா மருமவளே, வந்ததுலேருந்து இங்கேயே இருந்துட்டேன் பாரு. அங்கே மாப்பிள்ளை வீட்டுக்கு போகணும், அங்கே என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கன்னு தெரியல. அதுவும் இல்லாமல் வந்ததுலேருந்து என் நாத்தனாரை பார்க்கவே இல்லை. அப்புறம் அவள் வேற கோவிச்சுக்குவா. நான் என்ன இதுன்னு போய் பார்த்துட்டு வந்துடுறேன். தம்பி நம்ம போவா வா.
சூப்பர்டி, ஒரு வார்த்தைனாலும் நறுக்குன்னு பேசினப்போ.
அது ஒரு லூசுடி, எப்பயுமே அப்படிதான் பேசும். என் வீட்டு மருமவ என் வீட்டு மருமவன்னு. அதை நான் அப்பயே கண்டுக்க மாட்டேன். நீங்க எதுக்கு கண்டுக்கிறீங்க, ரியாக்ட் பண்றீங்கன்னே தெரியல. எங்க வீட்டு வாயாடி செல்வியாச்சே, அவகிட்ட இருந்து யாராலும் தப்பிக்க முடியுமா?
ஏய் லூசு, முதல்ல அலறத நிறுத்து. இப்ப என்ன ஆச்சு?
இல்லடா, ஒரு காலத்துல அந்த பெரியப்பா குடும்பம் எவ்வளவோ தப்பு பண்ணியிருக்காங்க, எவ்வளவோ பாவம் பண்ணியிருக்காங்கடா. ஆனா இன்னைக்கு அவங்க பையனுக்கு ஒரு நல்லது நடக்கணும்னு அண்ணனும் அண்ணியும் போயிட்டு கஷ்டப்படுறாங்க. எனக்கு கோவமா வருதுடா.
நான் சொல்றது நீ கேப்பியா கேட்க மாட்டியா?
என்ன?
பாரு, உன் பெரியம்மா தான் உன் அப்பாவையும் உன் அம்மாவையும் கொன்னது. ஆனா உன் பெரியப்பா கிடையாது, சரியா? இப்ப தப்பு பண்ணினது அவங்க தான். அவர் தப்புக்கு துணை கூட போகலையே. அவருக்கு அந்த விஷயமே தெரியாது. உங்களுக்கு எல்லாத்துக்கும் எப்ப அந்த மண்டபத்துல வச்சு தெரிஞ்சதோ அப்பதானே அவருக்கும் தெரிஞ்சது. ஏன்னா அவருக்கு மட்டும் அதுக்கு முன்னாடி தெரிஞ்சு இதெல்லாம் தெரிஞ்சு மறைச்ச மாதிரி நீ பேசிட்டு இருக்க. நீ படிச்சிருக்க, ஒரு குழந்தையே ஒரு தப்பு பண்ணினாலும் நீ என்ன சொல்லுவ? இந்த தப்பை இன்னொரு தடவை பண்ணக்கூடாதுன்னு சொல்லி தான் எக்ஸ்கியூஸ் கொடுப்ப. அதுவே அதே மாதிரி அவங்களே நினைச்சிட்டு போவே. மற்ற குழந்தைங்க பண்றதை விட இவங்க பண்ண தப்பு பெரிய தப்பு தான். நான் அவங்கள மன்னிச்சிரு, அவங்கள ஏத்துக்கோன்னு சொல்லல. முத்துவும் அவங்களும் என்ன பண்ணுவாங்க சொல்லு பார்ப்போம். முத்துக்கு இந்த விஷயமும் தெரியாது, சரியா? அது மட்டும் இல்லாம உங்களுக்கு சொத்து கிடைக்கணும்னு சொல்லி அவன் தான் பிளான் போட்டு கொடுத்து உங்களுக்கு சொத்தையே கிடைக்க வச்சான். அப்படி இருக்கும்போது அவங்க பண்ணின கெட்டதை மட்டும் பெருசா பேசுறியே, அவங்க உனக்காக இவ்வளவு விஷயம் நல்லது பண்ணியிருக்காங்க, அதெல்லாம் ஏன் உனக்கு தெரிய மாட்டேங்குது?
அது மட்டும் இல்லை, அவங்க அம்மா இந்த.
மாதிரி பண்ணாங்கன்னு தெரிஞ்சுமே இப்ப வரைக்கும் அவங்க அம்மாவை அவன் ஒதுக்கி தான் வச்சிருக்கான். எத்தனையோ தடவை அவங்க அம்மா ஸ்டேஷன்ல இருந்து அவனுக்கு ஜெயில இருந்து அவ்வளோ லெட்டர்ஸ் வரும். அவங்க அம்மா அவனை பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்க, வந்து பார்க்க சொல்லுங்க பார்க்க சொல்லுங்கன்னு. ஆனா அவன் உங்களுக்கு பாவம் பண்ணாங்கன்னு ஒரே காரணத்துக்காக இன்ன வரைக்கும் போகாம இருக்காங்க. அதெல்லாம் ஏன் உனக்கு தோண மாட்டேங்குது?
அப்படி இல்லடா, என்னதான் இருந்தாலும்.
என்னதான் இருந்தாலும் ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோ. உன் பெரியம்மா உங்களுக்கு சாப்பாடு கொடுக்காம உங்களை எல்லாத்தையும் கஷ்டப்படுத்தினாங்க வச்சாங்க, எல்லாமே உண்மைதான். ஆனா அவங்களுக்கு தெரியாம எவ்வளவோ விஷயம் உங்க பெரியப்பா உங்களுக்கு பண்ணியிருக்காரு தானே. அவங்க இறந்த உடனே இந்நேரத்துக்கு நீங்க 3 பேருமே உயிரோட இருந்திருக்க மாட்டீங்க. நீங்களும் இந்நேரத்துக்கு எப்படி எப்படியெல்லாம் போயிருந்திருக்கலாம். ஆனா உங்க பெரியப்பா 3 பிள்ளைங்களை நம்ம வச்சுக்கணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக உங்க எல்லாத்தையுமே கைக்குள்ளே தானே வச்சிருந்தாரு.
தப்பு பண்ணது
ஒருத்தர் தண்டனை அனுபவிக்கிறது எப்படி இன்னொருத்தரா இருக்க முடியும்? இன்னத்துக்கும் முத்து எந்த தப்புமே பண்ணல. அவங்க அண்ணன் எவ்வளவோ தப்பு பண்ணியிருக்காரு. நீ சரவணன் இப்படி சொல்றியா? சரவணோட கல்யாணத்துக்கு இந்த மாதிரி சொல்றியா? நானே சொல்லுவேன் அப்படியெல்லாம் நீ போக கூடாது வைக்க கூடாதுன்னு. ஆனா முத்து எதுவுமே பண்ணாதவன், அவனை போய் தண்டிக்கிறதுல ரொம்ப தப்பு. ஏறு, உண்மையா தப்பு பண்ணவங்களே ஜெயிலுக்கு போயிட்டாங்க. எந்த தப்புமே பண்ணாத முத்துவை நீ தண்டிக்கிறது ரொம்ப தப்பு தெரியுமா? அது மட்டும் இல்லாம முத்துக்கு எல்லாரும் சேர்ந்து எவ்வளவு எவ்வளவு பாவம் பண்ணியிருக்காங்க. ஊர்க்கார பயல்கள்லாம் சேர்ந்து ஊர்க்காரவங்களா சேர்ந்து அவன் படிப்பை கெடுத்து அவனை ஒதுக்கி வச்சு ரொம்ப கஷ்டப்படுத்திட்டாங்க. இப்போ வரைக்கும் அவன் கஷ்டப்பட்டுட்டு தானே இருக்கான் பெத்தவங்க பண்ண பாவத்துக்கு. இதுல மேற்கொண்டு நீயும் வேற கஷ்டப்படுத்தணுமா? நான் சொன்னா உங்க அண்ணனும் அண்ணியும் பண்ணது சரின்னு தான் சொல்லுவேன். அவங்க மறப்போம் மன்னிப்போம்னு வாழ்றாங்க. பழசையே நினைச்சுக்கிட்டே இருந்தா அது ஆறாத வலுவாதான் இருக்குமே தவிர அதுக்கு எப்பயும் ஒரு மருந்து கிடைக்கவே கிடைக்காது. சரியா? நீ இப்போ ஒரு டீச்சர், நீ தான் நாளை பின்ன அவங்களுக்கு எல்லா நல்லது கெட்டதையும் சொல்லணும். இப்படி நீயே எல்லா பிரச்சனையும் மறுபடியும் மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருந்தா என்ன அர்த்தம்?
மனசு கேட்க மாட்டேங்குதுடா.
எதை பத்தியும் யோசிக்காத, வா.
எப்படிடா நான் போறது?
ஏறு, சும்மா சின்ன பிள்ளை மாதிரி அழுதுட்டு இருக்காத. இப்பயும் நான் உனக்கு இவ்வளவு தூரம் சொல்லிட்டேன். இதுக்கப்புறம் உன்னோட முடிவு தான் சரியா? என்னோட முடிவை நான் உன்கிட்ட திணிக்க முடியாது. அப்படிதான் உன் முடிவையும் அடுத்தவங்க கிட்ட திணிக்க முடியாது. அவங்கவுங்களுக்கு ஒரு மனசு இருக்கு, அவங்கவுங்களுக்கு ஒரு மனசாட்சி இருக்கு, அதுபடி அவங்க நடந்துப்பாங்க. இப்ப வரைக்கும் உங்களுக்கு பண்ண பாவத்துக்கு அவன் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கான். மேற்கொண்டு நீயும் கஷ்டப்படுத்தாத. அவனுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையுது, அமையட்டும், சந்தோஷமா இருக்கட்டும். வா, நம்ம போவோம் வீட்டுக்கு. உன்னை எல்லாரும் தேடுவாங்க. பாத்து வா, பாத்து.
உங்ககிட்ட பேசினதுக்கு அப்புறம் தான் கொஞ்சமாவது மனசு தெளிவா இருக்கு.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, வா.
தம்பி மஞ்சள் போட்டு நல்லா மிளகு தூள்லாம் போட்டு கொண்டு வந்திருக்கையா, இந்தா குடி.
குடிச்சு கிடிச்சு உடம்புக்கு சேராம இது போயிட போதுக்கா. கல்யாண நேரம், அப்புறம் எனக்கு வைத்தியம் பார்த்துக்கிட்டு உட்காந்துருக்க வேண்டியதா போயிடும்.
இதனால வெறும் பாலை குடிச்சு தானே அந்த மாதிரி ஆகி போச்சு. இது மஞ்சள் போட்டு கொடுத்துருக்கேன். அதுவும் அக்கா கொடுத்த பால் ஒன்றும் ஆகாது. குடி முதல்ல, இல்லைன்னு வச்சுக்க அடி வெளுத்து போடுவேன்.
சொன்னாலே கேட்க மாட்டேக்கா. இன்னமும் என்ன சின்ன பிள்ளையாவே நீ நினைச்சுக்கிட்டு இருக்கப்போ.
ஏண்டா நீ எனக்கு இப்பயும் புள்ள தாண்டா. குடி முதல்ல. அண்ணி வாங்க, நீ வாங்க வாங்க. இதுதான் கல்யாணத்துக்கு வர நேரமா?
ஆமாம் ஆமாம், கல்யாணத்துக்கு வர நேரமா நீங்க எங்கள் வீட்டுக்கு மருமவளாக வர வேண்டியது. இப்போ எப்படி வேற ஒருத்தவங்களுக்கு கட்டி கொடுக்குறீங்கல்ல?
ஐயோ அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. நீ தம்பிக்கு உடம்பு முடியல அதான்.
பொண்ணை கட்டி கொடுக்காததுக்கு 100 சாக்கு சொல்லுவீங்க. அந்த 100 சாக்கையும் நான் கேட்டுக்கிட்டு தான் போகிறதா இருக்குது. சரி, நீங்கள் தான் என்ன ஒதுக்கி வைக்கிறீங்கன்னு நானும் எப்படியும் ஒதுக்கி வைக்க முடியாது. 1000 தான் இருந்தாலும் என் தம்பி வீட்டு கல்யாணம், அதுவும் என் வீட்டு கல்யாணம் ஆச்சே, நான் ஒதுங்கி நிற்க முடியுமா?
ஆமாம்மா, நம்ம வீட்டு கல்யாணம், நீங்க தான் முன்ன நின்று பார்க்கணும் எல்லாம்.
இது என்ன பந்தல் இத்துளூண்டு போட்டிருக்கீங்க?
நல்லா பெருசா போடுறது இல்ல. என் பையனுக்கு மட்டும் இப்படி கல்யாணமா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, இந்த ஊர் தெருவுக்கே நான் பந்தல் போட்டிருப்பேன்.
ஏதோ எங்களால முடிஞ்சதுமா. இதுக்கே ரொம்ப சிரமப்பட்டுட்டோம் ஆள் இல்லாம.
சரி சரி, வந்தவங்க அப்படியே நின்றுக்கிட்டே இருக்கீங்க, இருங்க நான் காப்பி வைக்கிறேன், உள்ள வாங்க. நீ
உள்ள வாங்கன்னு என்ன மட்டும் கூப்பிட்டா போதுமா? இந்தா பாரு, உன் மருமகன் வந்திருக்கான், உன் மருமகனையும் கூப்பிடு.
ஐயோ, நான் பார்க்கவே இல்லை, யாரோ ஒருன்னு நினச்சிக்கிட்டேன். வாங்கப்பா வாங்க, நல்லா இருக்கீங்களா? சின்ன பிள்ளையில பார்த்தது, நல்லா வளர்ந்துட்டாரே.
ஆ வரோங்க அத்தை.
சரி காப்பி தண்ணி வைக்கிறேன், உள்ள வாங்க. தம்பி அப்பயே நீயும் சொன்னலப்பா உன்னாலே ரொம்ப நேரம் உட்கார முடியாதுன்னு, நீயும் உள்ள வாப்பா, உள்ள வந்து உட்காரு.
பாத்தியாடா உங்க அத்தைக்காரிய, அவங்க குடும்பத்தை நானே எப்படி தாங்குறான்னு பாரு.
பூமாரி, ஏய், கூப்பிடுறாருல பேசு. பூமாரி, உனக்கு என்ன பிடிக்காதுன்னு தெரியும், ஆனா எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும். ஒரு அண்ணனா நான் உனக்கு எதுவும் செஞ்சது கிடையாது. ஏன்னா நான் எது பேசினாலுமே நீ அதை காது கொடுத்து கூட கேட்க மாட்ட. ஆனா இன்னைக்கு உன் அண்ணனுக்கு கல்யாணம், என் தங்கச்சியா நீ வந்து நிக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். நீ வருவியா? ஏய், கூப்பிடுறாருல பேசு. அண்ணே அதெல்லாம் வருவானே, நீ கவலைப்படாத. மாதிரி உன் வருத்தம் என்னன்னு எனக்கு புரியுதுமா. ஆனா என்ன பண்றது, விதியால எல்லாமே நடந்து போச்சு. இனி அதை மாற்றவும் முடியாது, மறக்கவும் முடியாதுன்னு தெரியும். ஆனா பழசை நினச்சிட்டே இருந்தோம்னாலும் அது நமக்கு கஷ்டத்தை மட்டும்தான் கொடுக்கும், சந்தோஷத்தை கொடுக்காது. எல்லாத்தையும் மறப்போம் மன்னிப்போன்னு வந்து இந்த அண்ணன் கல்யாணத்துல நீ தான் முன்ன நின்று எல்லாம் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். வருவதானம்மா? அம்மா பண்ண தப்புக்கு நான் உன் காலில் கூட விழுகிறேன்டா.
என்னண்ணே பேசுற? நீ எதுக்கு என் காலில் போய் விழுந்துட்டு?
நீ அண்ணன்னு சொல்லும்போது அவ்வளோ சந்தோஷமா இருக்குடா பூமாரி, மன்னிச்சிருடா.
விடுனே, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம். அவங்க பண்ண தப்புக்கு நீ என்ன பண்ணுவ? நான் கல்யாணத்துக்கு வரேன்.
இந்த வார்த்தையை இது வாயிலிருந்து வாங்குறதுக்கு எம்புட்டு நேரம் கஷ்டப்பட வேண்டியதா போச்சு.
ஐயோ, அன்னைக்கு கடன் கொடுத்தவ வேற வராளே, இந்த கடன்காரி எதுக்கு இங்க வரா? உள்ள ஓடிடுவோம்.
ஏ மல்லிகா, மல்லிகா, ஒன்னதான் விட்டுக்கிட்டு இருக்கேன், நீ பாட்டுக்கு போய்க்கிட்டே இருக்கிறவ.
அட அக்கா வாங்கக்கா, நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்கிறது இருக்கட்டும். அங்க இருந்து வரும்போது பாத்துக்கிட்டே இருந்தேன், நான் பக்கத்துல வந்தோடனே அப்படியே ஓடுறேன்.
ஐயோ இல்லக்கா, அடுப்புல பாலை வச்சிருந்தேன், அதான் சரி ஆஃப் பண்ணிட்டு வருவோம்னு பார்த்தேன்.
என் புருஷனுக்கு தெரியாம அன்னைக்கு நீ கஷ்டம்னு வந்து நின்னோனே 10,000 எடுத்து கொடுத்தேன்ல. இப்ப என் புருஷன் வேற காசை குடுன்னு கேட்டுக்கிட்டு இருக்காரு. நானும் போன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிறேன், உன் புருஷனுக்கு நான் போன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிறீங்க. என்னவா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? காசை குடுமா.
ஏக்கா காசை கொடுக்காம எங்கக்கா போக போறேன்? இந்தா வீட்டு வேலையே இன்னும் முடியலக்கா, அதுக்கே அங்கிட்டும் இங்கிட்டும் கடனை உடனே வாங்கி தான் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அது கொஞ்சம் முடிஞ்ச உடனே காசை தந்துடுறேன்க்கா, கொஞ்சம் பொறுத்துக்கங்கக்கா.
ஏம்மா, உனக்கு 100 வாட்டி போன் அடிச்சிருக்கேன்ல, ஒரு தடவை எடுத்து இந்த மாதிரி பிரச்சனைன்னு சொல்ல வேண்டியதானே? எதையும் சொல்லாம நீங்க பாட்டுக்கு இருந்தா எனக்கு என்னவோ எதவோன்னு இருக்காது. என் புருஷனுக்கு பதில் சொல்ல முடியல. நீ என்ன உங்க ஆத்தா வீட்டுக்கு தூக்கி கொடுத்துட்டியா ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு அவர் அந்த பேச்சு பேசுறாரு. என்னால பதில் சொல்லி மாளல தெரியுமா? தயவு செஞ்சு ஒரு கொஞ்சம் கொஞ்சமாவது கொடுங்கம்மா, மொத்தமா கொடுக்க முடியலனாலும்.
வேலை வெட்டியே இல்லைக்கா. பிள்ளைக்கு கூட வாங்கி போகிறதுக்கு கூட ஒன்றுமே இல்லை. சாப்பிட்றதுக்கே வழி இல்லாமல் அம்புட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம்க்கா. இருந்தால் கொடுக்க மாட்டேனாக்கா? அன்னைக்கு கஷ்டம்னு வந்து கேட்ட உடனே அள்ளி கொடுத்தீங்க, கொடுக்காம இருப்பேனா? நீங்கள் அதெல்லாம் கவலைப்படாதீங்க, வாங்கிக்கலாம். உங்கள் பணம் எங்கிட்டும் போகாது, எங்கிட்டும் ஓடி போகாது, இங்கேயே தான் இருக்கும், என்கிட்ட தான் இருக்குது, நான் தாரேன் சரிங்களா? ஒரு குழுவில் பணத்துக்கு எழுதி போட்டிருக்கேங்க, இன்னும் வரலக்கா. அது வந்துச்சுன்னா வீட்டு வேலையை முடிச்சிருவோம், எல்லா வேலையும் முடிச்சு போயிடுவோம் சரியாக்கா? தாரேன், தராமலாம் எங்கேயும் போக மாட்டேன் சரியா? இவ்வளோ தூரம் வந்துட்டீங்க, உள்ள வாங்க, காப்பி தண்ணி குடிச்சிட்டு போகலாம்.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், போன் பண்ணா எடுங்கம்மா. காசை கொஞ்சம் கொஞ்சமா கொடுங்க, மொத்தமா கொடுக்க முடியலன்னா ஒரு 500 500 வாரம் வாரம் கொடுத்தீங்கன்னா கூட டக்குன்னு முடிஞ்சிரும்.
சரிக்கா சரிக்கா, தாரேங்க தாரேங்கக்கா. இப்பயே ரொம்ப தான் கஷ்டம். இந்த எங்கள் அம்மா தான் அரிசி பருப்பெல்லாம் வாங்கி போடு, வீடு வேற கட்டுறா, அதனால தான். இல்லைன்னா எப்பயும் காசு கையில் இருந்துக்கிட்டே இருக்கும், வாங்கிக்கலாம் சரியா? போயிட்டு வாங்க. அப்பாடா, எப்படியோ இவ்வளோ சொல்லி அனுப்பியாச்சு. எப்படி தான் காசை புரட்டி இவ்வளோ கொடுக்க போறேன்னு தெரியல. ஐயோ ஆண்டவனை, வெளியே வர்றதுக்கே பயமா இருக்குதே. யாரடி வந்தா இவ்வளோ நேரம் பேசிக்கிட்டு இருக்க? வேற யாரும் இல்லை, என் நாத்தனார் தான். என்னது அந்த கோழி மூட்டி கோகிலாவா? ஷோ, சத்தம் போடாதடி, காதுல கீது விழுந்துற போகுது, அப்புறம் சண்டைக்கு வந்துருவா. இருந்தா இருந்தாலும் அவ கோழி மூட்டி கோகிலா தானே. முனி இருடி, நல்லா இருக்க குடும்பத்துல கும்மி அடிச்சுட்டு போயிடாத, புள்ள கல்யாணம்னு வந்திருக்கோம், அப்புறம் அவ்வளோதான். சரி விடு விடு. என்னவாமா என்னவா வந்திருக்கா? இதா பையனையும் வேற கூட்டிக்கிட்டு வந்திருக்கா. அவங்க வீட்டுக்கார் வரலையாம்மா? எங்க அது வந்த அதிர்ச்சியில நான் என்னத்தை பேச என்னத்தை கேட்கணும் கூட தெரியல. நான் தான் காப்பி வச்சு எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். இப்போ தாண்டி குழம்பு தாளிச்சு விட்டு வச்சிருக்கேன், அதுக்குள்ளே எங்கே போய் எடுப்ப? இரு ஒரு 5 நிமிஷம் இரு. ஏன் இதை அப்புறம் வச்சுக்கோண்டி, முதல்ல காப்பியை வச்சு கொடுப்போம். இல்லைன்னா நான் வந்தேன் தம்பி, எனக்கு ஒரு காப்பி தண்ணி கூட உன் பொண்டாட்டி வச்சு கொடுக்கல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு பஞ்சாயத்தை கூட்டிரும். அதுவும் சரிதான், உன் நாத்தனாரு சாதாரண ஆளா? சரி சரி, நான் போய் காப்பி வைக்கிறேன். உனக்கு வைக்கணுமா? வைக்கிறதான் வைக்கிற, ஒரு 4-5 கிளாஸ் சேர்த்து ஊற்றி விடு. ஏன்னா இனி ஒவ்வொருத்தரும் வருவாங்க போவாங்க, சும்மா சும்மா 100 வாட்டி வச்சுக்கிட்டு இருப்பியா? ஒரு தடவை வச்சோமா ஏதாவது இதில் ஊற்றி வச்சோம்னா வரும்போது கேட்கும் போதெல்லாம் அப்படி இப்படி எடுத்து ஊற்றி கொடுத்துக்கலாம். 100 வாட்டி வச்சுக்கிட்டு இருக்காம எத்தனை தடவை அடுப்பில் நம்ம சமையல் வேலையை விட்டு விட்டு காப்பியவே வச்சுக்கிட்டு உக்காந்துருக்கிறது. ஆ ஆ சரி சரி. நாத்தனார் வாரானோடனே பம்பரமாக வேலை செய்கிறத பாரு.
என்னம்மா புடைக்கிற? நல்லா இப்படி புடிச்சு இப்படி அடிச்சு புடைக்கணும், அப்பதான் அந்த இதெல்லாம் போகும். அதை விட்டுட்டு ஏதோ செத்தவங்கள வெத்தலையே கொடுத்த கணக்கா இழுகு இழுகு இழுகுன்னு பண்ணிக்கிட்டு இருக்க, அப்புறம் எப்படி போகும்? கல்லு அப்படியே தான் இருக்கும்.
இந்த அளவுக்கு எனக்கு செய்ய தெரியாத அத்தை. வேணும்னா நீங்கள் என்ன செய்கிறீங்களா வந்து?
எனக்கே மூட்டு வலி முழங்கால் வலின்னு இருக்கேன், நான் எங்க போய் அந்த வேலையெல்லாம் பாக்குறது?
அதானே, ஒரு வேலை செஞ்சால் அதில் 1000 குறை கண்டுபிடிக்க தெரியுமே தவிர ஒரு வேலைன்னு சொல்லிவிட்டோம்னா போதும், மூட்டு வலி முழங்கால் வலின்னு வந்துடும். நம்ம தான் அது செய்ய முடியாது. அப்படி இருக்கும்போது எதுக்கு வாயை விடணும்?
என் காலமெல்லாம் முடிஞ்சு போச்சு. இனி எல்லாம் உங்க காலத்துல நீங்க தான் செய்யணும் வைக்கணும்.
அப்போ தெரியுதுல்ல, எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி நாங்கள் செய்வோம். நீங்கள் வாயை வச்சுட்டு கொஞ்ச நேரம் கம்முன்னு இருங்க. சரி, அந்த தங்கம் வீட்டில் கல்யாணம் மாமல, தங்கம் உங்கள் தோழியாச்சு, அம்மா புள்ளன்னு அப்படி கொஞ்சிக்கிட்டு தெரிவிங்க. அவங்க பிள்ளைக்கு ஒரு கல்யாணம் போகலையா நீங்கள்?
எதுக்கு தாயி நான் போய் அப்புறம் அவ ஏதாவது ஒண்ணு பண்ணுனதுக்கு காரணம் நான் தானே சொல்லி என் தலையோட வந்து விடியறதுக்கா? நான் பாட்டுக்கு செவனேன்னு இருக்கேன். என்னைய நோண்டலன்னா உனக்கு தூக்கம் வராதே.
ஆயிரம் தான் இருந்தாலும் உங்கள் பேரன் கல்யாணம், நீங்கள் போகாமல் இருக்க முடியுமா? போயிட்டு வாங்க, என்னதான் இருந்தாலும் சொந்தம் தானே.
கேடி சும்மா சொந்தக்காரி சொந்தக்காரின்னு சொல்லாதடி. அவ கூட்டு நாட்டுன்னு சொல்லி ஏதாவது ஒண்ணு சொல்லி விட்டானா என்னையும் சேர்த்து உள்ள கம்பி என்ன வச்சு விடுவாங்க. நான் பாட்டுக்கு என்னமோ சொன்ன கதையில இருக்கேன்.
ம்,
நீ வேணும்னா போய் தலையை காட்டி விட்டு வா. போகலனாலும் எதுவும் நினைச்சுக்குவாங்க.
மொய் வைக்கணும்ல.
என்னத்த மொய் வைக்க போற? மொய் வச்சாலும் அவன் என்ன செய்யற அளவுக்கா இருக்கு? அவனே 5க்கும் 10க்கும் அல்லோல் பட்டுக்கிட்டு கிடக்குறான். அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். சும்மா போனோமா கையில ஒரு 100 ரூபா வச்சு கொடுத்துட்டு வா போதும்.
அதானே, அடுத்தவங்களுக்கு செய்யறதுன்னா மனசே வராதுல்ல.
அது போதும் அந்த குடும்பத்துக்கு. ஏண்டி மேற்கொண்டு மொய்யெல்லாம் செஞ்சாலும் அவங்களால செய்ய முடியாதுடி. கம்முனு இருடி.
ஏத்த வசதியானவங்களா இருந்திருந்தா இந்நேரத்துக்கு 10,000 20,000 30,000ன்னு எழுதியிருப்பீங்கல்ல.
ஆமா, வசதியா இருக்கவங்களுக்கு செஞ்சோம்னா நமக்கு திருப்பி செய்வாங்க. இப்படி இல்லாதப்பட்டவனுக்கு போய் 20,000 30,000 செஞ்சா அவன் என்ன திருப்பியா செய்ய போறான்? அப்புறம் நம்ம தான் காசு இழந்துட்டு இருக்கணும். போவியா?
ஏத்த மொய் செய்யறது எதுக்குத்த?
அது எதுக்கு? கல்யாண வீட்டுல மொய் செய்யணும், அது ஒரு கௌரவம்.
ஓஹோ.
இருக்கிறவன் வீட்டுல போய் நம்ம மொய் செஞ்சோம்னா தானே கெத்தா இருக்கும். இல்லாத வீட்டுல போய் செஞ்சு என்னத்துக்கு பிரயோஜனம்?
ஏத்த ஒரு காலத்தில் மொய் செஞ்சது எதுக்கு? கல்யாண வீட்டுக்காரவங்க கிட்ட காசு இருக்காது, இருக்கிறவங்க எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்தோம்னா அவங்களுக்கு கடன் வாங்காமல் அந்த கல்யாணத்தை முடிப்பாங்கன்றதுக்காக கொடுத்தாங்க. ஆனால் இந்த காலத்தில் இருக்கிறவங்க கிட்ட எல்லாமே இருக்கும், அவங்களுக்கு செஞ்சாலும் ஒன்று, செய்யாமல் இருக்காங்க ஒன்று. இல்லாதப்பட்டவங்களுக்கு செஞ்சால் கூட நம்ம கொடுக்குற மொய்யை ஒரு சாப்பாட்டு செலவுக்கோ இல்லை ஒரு பந்தக்கால் செலவுக்கோ எதுக்கோ ஒன்றாகும். ஏன் இப்படி யோசிக்கிறீங்க? எதுக்கு மொய் செய்கிறோன்றது தெரியாமே இந்த இப்பெல்லாம் மொய் செய்ய ஆரம்பிச்சாச்சு.
சரி சரி, சும்மா தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்காத. ஒலைய வச்சு விடு. நீ எனக்கு தான் ஒலை வைப்பிய தவிர ஒலை வச்சு சோறாக்க மாட்டேன்.
ஆமாம், நான் ஆக்கும் போது இவங்க ஆக்குறாங்க.
சரி சரி, ஆக்கி விடு, ஆக்கி விடு.
ம், உங்கள் பையனுக்கு 15,000 தான் சம்பளமா? இன்னமும் அந்த ஜெராக்ஸ் கடையில் தான் வேலை செய்கிறானா?
ஆமாங்க, 15,000 சம்பளம் வாங்குறான். நமக்கு பெருசா கடன் கடன்னு எதுவும் கிடையாது. அதனால அப்படியே ஓட்டுறோங்க.
என் பையன் 50,000 ரூபா சம்பாதிக்கிறான், ஆஃபீஸில் பெரிய உத்தியோகம்.
ஆ சரிங்க சரிங்க. என் பையனும் படிச்சிருந்தானா இன்னைக்கு அவனும் 1 லட்சம் கூட சம்பாரிச்சிருப்பான். என்னங்க பண்றது, நம்ம தலையெழுத்து. அவன் பண்ண தப்புக்கு பையனை படிப்பு எல்லாம் விட்டு நிறுத்தி போட்டாங்க. இல்லைன்னா இன்னைக்கு இவனும் கை நிறைய சம்பாரிச்சு நல்லா இருந்திருப்பான்.
அதுக்கெல்லாம் ஒரு குடுப்பனை வேணும், யோகம் வேணும். ஏன்டா தம்பி?
ஆ ஆமாம்மா.
ஏறு போ, போய் சொன்ன வழி செய் போடா.
சரிம்மா, எனக்கு வீட்டுக்குள்ள இருக்கிறதுக்கு ஒரு மாதிரியா இருக்கு. நான் கொஞ்ச நேரம் வெளியே நிற்கிறேன்.
ஆ சரிப்பா, சரி போ. என் பையன் ஆஃபீஸ் உத்தியோகம் பார்க்குறான் பார்த்தீங்களா, அவனுக்கு இந்த மாதிரி இடத்துல எல்லாம் இருக்கிறதுக்கு ஒரு மாதிரியாக இருக்கும். அதுவும் இல்லாமல் இங்கே வேற உள்ளுக்குள்ளேயே சமையல் வேறு செய்கிறாங்களா, புகை நாத்தத்தில் அவனால் இருக்க முடியல. அங்கேயும் ஏசியிலே இருப்பானா, அதனால தான் அப்படி.
சரிங்க சரிங்க, படித்த பையங்களுக்கு இந்த மாதிரி இடத்துல இருக்க சங்கடம் தான்.
என் வீட்டிலலாம் ஆள் ஆளுக்கு தனித்தனி ரூமு, அவ்வளோ பெரிய வீடு. இங்கே என்ன இத்துலூண்டு ரூமு. கல்யாணம் பண்ணிட்டு வந்து பொண்ணு மாப்பிள்ளை எங்கே தான் இருப்பாங்க?
அதுக்கு தாங்க ஏதோ ஒன்று பண்ண சொல்லியிருக்கேன். நடுவில் குறுக்காப்புல ஏதோ ஒன்று பண்ணி விடுங்கன்னு. அது பண்ணிடுவான். கல்யாணம் முடிஞ்சோடனே ஒரு 2 வாரத்தில் பண்ணிடுறது தான்
எல்லாம் இருக்குது என் வீட்டில். என் வீட்டுக்கு பொண்ணு தர மாட்டேன்ட்டாங்க. என்ன பண்ணுறது? கஷ்டப்படணும்னா அவள் தலையில் எழுதியிருந்தா யாரால் மாற்ற முடியும்?
அப்படின்னு சொல்ல முடியாதுங்க. இங்கே என்ன நாத்தனார் குடைச்சலா இல்லை மாமியார் இல்லை குடைச்சலா? ஒன்றும் கிடையாது. மரும வைக்கிறது தான் சட்டம். அப்படியே இருந்துக்குவோம்.
அதனால என் வீடு நல்ல பெரிய வீடு.
அண்ணி இந்தாங்க நீ காப்பி.
காப்பி வச்சிட்டியா? எனக்கு காப்பியே பிடிக்காது, டீ எதுவும் வச்சிருக்கலாம்ல.
ஏங்க நீ காப்பி பவுடர் தான் இருந்துச்சு, அதான் வச்சுட்டேன். குடிங்க, நான் அப்புறமேட்டு கூட டீ பவுடர் வாங்கிட்டு வந்து டீ வச்சு தரேன்.
சரி சரி, என்னால் எதுக்கு உனக்கு சிரமம், குடிச்சிட்டு போகிறேன்.
மாப்பிள்ளை எங்க காணோம்?
ஐயோ, வேலையை முடிச்சிட்டானா என்னன்னு தெரியலையே. அவன் வெளியே போயிருக்கான், என்கிட்ட கொடு, நான் கூப்பிட்டு கொடுத்துக்கிறேன்.
இருக்கட்டும் நீ, நானே கொடுத்துக்கிறேன். மாப்பிள்ளை எங்க?
ஆ இருக்கட்டும்.
அக்கா தம்பி வெளியே இருக்கா? அப்படிக்கா வெளியே போய் கூப்பிடு கொடு.
ஏ சொன்ன கேளு. வாடா வந்துட்டான்டா, இப்போதான் உயிர் போய் உயிர் வந்துச்சு.
இந்தாங்கப்பா, வெளியே என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
இல்லை, இந்த புகை ஸ்மெல் எனக்கு ஒத்துக்காது, அதான்.
ஓ சரிங்க தம்பி, புகை இல்லாமல் சமைக்கலாம் தான், ஆனால் உள்ளுக்குள்ளே வெளியே போக போகிற அளவுக்கு இல்லை, அதான்.
சரி சரி,
என்னடா மவனே முடிச்சாச்சா?
உன் பையன்கிட்ட சொல்லி பண்ணாம இருப்பேனாமா? அதெல்லாம் முடிச்சாச்சு.
ம், அந்த காலத்துல எல்லாம் சும்மாவா சொல்லியிருக்காங்க, சொந்தக்காரனாலே பந்தக்காலை ஆட்டி விட்டு போவான்னு.
அட கடவுளே, என்ன இது? நல்லா தானே இருந்துச்சு பந்தல். போயிட்டு வரதுக்குள்ள என்ன இப்படி சாஞ்சு கிடக்குது? அப்பா, அத்தை, பா.
என்னப்பா மாப்பிள்ளை வெளியே கூப்பிடுற மாதிரி இருக்கு, என்ன இதுன்னு தெரியலையே. ஆத்து, என்னது இது? பந்தக்கால் நல்லா தானே இருந்துச்சு, என்ன அப்படி கவுந்து கிடக்கு? அட கடவுளே,
நானும் இப்பதான் அத்தை வந்து பாக்குறேன், என்ன இப்படி விழுந்து கிடக்குது? இன்ன வரைக்கும் நல்லா தானே இருந்துச்சு.
ஆமா, அவ்வளோ நேரம் கோலம் போட்டுட்டு இங்கே தான் இருந்தோம், நல்லா தான் இருந்துச்சு.
ஐயோயோ, இது என்ன அபசகுடமா இருக்குது? கல்யாணமே இன்னும் ஆகலை, அதுக்குள்ள இப்படி பந்தக்கால் சரிஞ்சு விழுந்திருக்குன்னா ஏதோ தப்பால இருக்கு.
அண்ணி கொஞ்ச நேரம் வாயை வச்சுட்டு கம்முனு இருங்க, என்ன பேசிட்டு இருக்கீங்க?
ஐயோ இல்லைம்மா, இப்படி பந்தக்கால்ல சாயக்கூடாதுமா, அதுக்கப்புறம் அவங்க கல்யாண வாழ்க்கை எப்படி இருக்குன்னு தெரியாது. நீ வேற, உனக்கெல்லாம் தெரியாதா? ஏன் அமுதா, நீ சொல்லு பாப்போம்.
ஆமா,
ஜாதகம்லாம் பார்த்து பண்ணீங்களா இல்லையா? ஆ?
அண்ணி நீங்க வேற, எல்லாம் பேசுனதுக்கு அப்புறம் இப்படி பேசாதீங்க.
ஐயோ, உனக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது. ஜாதகம் அது இதுன்னு பார்த்து எதா இருந்தாலும் பண்ணணும். எடுத்த கவுத்தன்னு பண்ணுனா இப்படிதான். மொதல் தடவை இன்னும் எந்த விசேஷம் ஆரம்பிக்கல, அதுக்குள்ளேயே பந்தக்கால் சாஞ்சு போய் கிடக்குது.
அண்ணி கொஞ்ச நேரம் இருங்க. தம்பி, இன்ன வரைக்கும் நீங்க வெளியே தானே பண்ணிட்டு இருந்தீங்க. அப்பா பந்தக்கால் நல்லா தானே இருந்துச்சு? இல்லை சாஞ்சதும் கிடந்துச்சா?
இல்லத்த, நான் வெளியே வரும்போது நல்லா தான் இருந்துச்சு. திடுதிப்புன்னு தான் இப்படி சாஞ்சு கிடக்குது. என்னன்னு ஒண்ணுமே புரியல.
என்னையா இது? ஏ சும்மா மனசை போட்டு உழப்பிட்டு கிடக்காதீங்க. அதுவும் இல்லாமல் இப்போல்லாம் காற்று அடிக்குது. அடிக்கிற காற்றுக்கு எதாக இருந்தாலும் சாய தானே செய்யும். அது காற்றுல எதுவும் சாஞ்சிருக்கும். அதுவும் இல்லாமல் நல்லா அடியில் கிரிப்பாக ஏதாவது ஒன்று வச்சுருந்தோம்னா சாஞ்சி விழுந்திருக்காது. இவங்க சும்மா தொட்டுக்கணும் தொடச்சிக்கணும் வச்சுருந்ததுனால தான் விழுந்து போச்சு. ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆளுங்களை வர சொன்னால் எல்லாம் கரெக்டாக பண்ணி விட்ருவாங்க.
என்ன அமுதா பேசிக்கிட்டு இருக்கிற? அவசகுடமா நடந்திருக்குது. ஒரு ஜாதகத்தை எதுவும் பார்க்கணும்னா நீ இப்படி பேசிக்கிட்டு இருக்க.
ஏங்க இப்போயே கல்யாணத்தெல்லாம் முடிச்சாச்சு. சாமி கோவிலில் போய் உத்தரவு கேட்டுட்டு தானே வந்து பண்ணுது. என்னதான் ஆயிரம் ஜாதகம் பார்த்தாலும் சாமி கிட்ட உத்தரவு கேட்ட மாதிரி வருமா? அதெல்லாம் நல்லா தான் இருக்கும். அதுவும் இவங்க ஒழுங்காக பந்தக்காலை நடாமல் விட்டுருக்காங்க. அதனால பந்தல் சாஞ்சு போச்சு. ஒன்றும் பிரச்சனை இல்லை. வர சொல்லுவோம். ஆளுங்க வந்தாங்கன்னா கடை கடைன்னு வேலையை பார்த்துருவாங்க.
இவ ஒருத்தி, நம்ம ஒன்று நினச்சோம்னா இவ ஒன்று நடத்திக்கிட்டு இருக்கா.
எதை நினச்சி பயப்பட்டுட்டு இருக்காதீங்க, சரிங்களா? நான் பார்த்துக்கிறேன். யோ எங்கேயா இருக்க? ஆ சீக்கிரம் இங்கே லிங்கண்ண வீட்டுக்கு வா. ஆமாம் இங்கே. அதெல்லாம் உனக்கு தேவையில்லாத விஷயம். முதல்ல கிளம்பி வா. ஆ வரும்போது யாரையாவது ஆள் கூட்டிகிட்டு வா. சரி ஆ வைக்கிறேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை. என் புருஷன்கிட்ட சொல்லிட்டேன். என் புருஷன் ஆள் கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லிட்டாரு. வந்து அவங்க எல்லா வேலையை பார்த்துப்பாங்க. சரிங்களா? உள்ளே வாங்க, போய் நம்ம வேலை வெட்டியை பார்ப்போம். இருந்தாலும் கொஞ்சம் மனசு உறுத்தலாக இருக்குடி. அட சும்மா மனசை போட்டு உழுப்பிக்கிட்டு இருக்காத, வா கம்முன்னு உள்ள.
ச்சே, என்னடா இது இப்படி ஆகிப்போச்சு. என்னம்மா நீ சொன்னு சாச்சு விட்ட இப்படி சொல்றாங்க?
என்னடா பண்ணுறது? இப்போ ஏதாவது ஒரு பெரியவங்க காதில் இதை ஏற்றி விட்டா தாண்டா அவங்க மூலியமாக பிரச்சனை வரும். இது நம்ம பண்ணோன்னு தெரிஞ்சதுன்னு வச்சுக்க, பின்னாடி எல்லா பிரச்சனையும் நம்ம தலையோடு வந்து விடிஞ்சிரும். அதனால் இதை நேக்காதான் காயினை ஊற்றணும். பொறு பொறு, ஏதாவது ஒன்று பண்ணுறேன்.
ம் சரிம்மா.
ம் ம்.